வணக்கம், இது ராஜ்யம். pope francis கத்தோலிக்க திருச்சபையின் போப்பாக பொறுப்பேற்றது பல்வேறு புதிய நிகழ்வுகளின் தொடக்கமாக அமைந்திருந்தது. தெற்கு அரைக்கோள பகுதிகளில் இருந்து வந்த முதல் போப் இவர்தான். சிரியாவில் பிறந்த போப் மூன்றாம் கிரிகோரி எழுநூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டு இறந்ததிலிருந்து ஐரோப்பியரில்லாத ஒருவர் போப் பதவியில் இருந்ததில்லை. புனித பீட்டரின் அரியானைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இயேசு சபை உறுப்பினரும் pope francis தான். வரலாற்று ரீதியாக ரோமில் இயேசு சபையைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கப்பட்டார்கள். அவருக்கு முன்னோடியாக இருந்த பதினாறாம் பெனடிக்ட் கடந்த சுமார் அறுநூறு ஆண்டுகால வரலாற்றில் தானாக முன்வந்து ஓய்வு பெற்ற முதல் போப் ஆவார். இதனை அடுத்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள போப் வயதில் இளையவராக இருப்பார் என்று பல கத்தோலிக்கர்கள் கருதியிருக்கின்றார்கள். ஆனால் அர்ஜென்டினாவின் கார்டினல் பெர்கோக்லியோவாக இருந்த இவர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் போப் ஆன போது அவரது எழுபது வயதுகளில் இருந்தார். அவர் சமரசத்தை விரும்பும் ஒரு நபராக தன்னை வெளிப்படுத்தியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பாலியல் விஷயங்களில் பழமைவாத கருத்துக்களை கொண்டிருப்பதால் பழமைவாதிகளையும் சமூக நீதியில் தாராளமயமான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதால் சீர்திருத்தவாதிகளையும் கவர்ந்தார். அவருடைய வழக்கத்திற்கு மாறான பின்னணி வாடிகனை புத்துயிர் பெற செய்து அதன் புனித நோக்கத்திற்கு புத்துயிர் அளிக்கும் என்று நம்பப்பட்டது. இவருக்கு முன்பு போப் பதவியில் இருந்த பதினாறாம் பெனடிக்ட் பழமைவாதிகளின் மத்தியில் பிரபலமாக இருந்தார். ஆனால் வாடிகன் அதிகாரத்துவத்திற்குள் pope francis மேற்கொண்ட சில சீர்திருத்தங்கள், அதாவது சில சீர்திருத்த முயற்சிகள் எதிர்ப்பை சந்தித்தன. போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தருணத்திலிருந்தே தான் விஷயங்களை வித்தியாசமாகவே செய்யப்போவதாக pope francis குறிப்பிட்டிருந்தார். அவர் தனது கார்டினல்கள் என்று அழைக்கப்படும் மூத்த மதகுருமார்களை போப் இருக்கையில் அமர்ந்து வரவேற்பதற்கு பதிலாக நின்றபடியே அவர்களை வரவேற்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி pope francis செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் பொதுமக்கள் முன்பு தோன்றினார். வெள்ளை நிற உடையில் எளிமையாக இருந்தவர் பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த போதகரும் விலங்குகளை நேசிப்பவருமான புனித francis அசிசிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக francis என்னும் பெயரை தனக்கு தேர்ந்தெடுத்து கொண்டார். ஆடம்பரத்தையும் கொண்டாட்டமான நடைமுறைகளையும் விட பணிவாக இருக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியோடு இருந்திருக்கின்றார். அதற்காக ஆடம்பரமான லிமோசின் காரில் பயணிப்பதை விட அவர் மற்ற கார்டினல்களை அழைத்து செல்லும் பேருந்தில் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்பியும் இருந்தார். புதிய போப் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் மக்களை கொண்ட கத்தோலிக்க சமூகத்திற்கு ஒரு தார்மீக குறிக்கோளை நிர்ணயித்தும் இருந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக அவர் கடைசியாக ஏப்ரல் இருபதாம் தேதி ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை அன்று செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் பொதுமக்கள் முன்பு வந்தார். இதற்கு முன்னதாக அவர் பைலேட்ரல் நிமோனியா என்ற நோயால பல வாரங்களாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் யாவரும் அறிந்த ஒரு விடயமாகவே இருக்கின்ற நிலையில அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஏரஸ் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் திகதி அன்று ஐந்து குழந்தைகளில் மூத்தவராக pope francis பிறந்தார். அவரது இயற்பெயர் ஹோர்ஹே மரியோ பார்கோலியோ ஆகும். அவரது பெற்றோர் பாசிசத்தின் கொடுமைகளில் இருந்து தப்பிக்க தங்கள் சொந்த நாடான இத்தாலியை விட்டு வெளியேறினார்கள். ஹோர்ஹே டேங்கோ நடனத்தை நேசித்தார். அவரது உள்ளூர் கால்பந்து கிளப்பான சான் லாரன்சோவின் ஆதரவாளராகவும் இருந்து வந்தார். ஆரம்பகால மற்றும் கடுமையான நிமோனியாவால் பாதிக்கப்பட்டதற்கு பிறகு நுரையீரலின் ஒரு பகுதியை அகற்ற அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இதனால் அவரது வாழ்நாள் முழுவதும் அவருக்கு தொற்று நோய் பாதிப்பு ஏற்படும் நிலை இருந்தது. தனது முதுமை காலத்தில் அவர் வலது முழங்கால் வலியால் அவதிப்பட்டார். அதை அவர் உடல் ரீதியான அவமானம் என்று விவரித்தார். தனது இளம் வயதில் வேதியியலாளராக பட்டம் பெறுவதற்கு முன்பு ஒரு இரவு விடுதியில் பவுன்சராகவும் துப்புரவாளராகவும் அவர் பணியாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு உள்ளூர் தொழிற்சாலையில அர்ஜென்டினாவின் இராணுவ சர்வாதிகாரத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த எஸ்தர் பாலஸ்டினோவுடன் அவர் நெருக்கமாக பணியாற்றியிருந்தார். எஸ்தர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அவரது உடல் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. பின்னர் மரியோ பர்கோலியோ ஒரு இயேசு சபை குருவானவர், தத்துவம் படித்தார். இலக்கியம் மற்றும் உலக அதாவது உளவியலை கற்பித்தார். பத்தாண்டுகளுக்கு பிறகு வந்து பாதிரியாராக நியமிக்கப்பட்ட அவர் விரைவாக பதவி உயர்வு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அர்ஜென்டினாவில் இயேசு சபையின் மாகாண தலைமை பொறுப்பையும் ஏற்றார். அர்ஜென்டினாவின் மிருகத்தனமான இராணுவ ஆட்சியின் தளபதிகளை அவர் போதுமான அளவு எதிர்க்க தவறிவிட்டதாக சிலர் கருதினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வரை ஆயிரக்கணக்கான மக்கள் சித்திரவதை செய்யப்பட்ட அல்லது கொல்லப்பட்ட அல்லது காணாமல் போன காலகட்டத்தில் அர்ஜென்டினாவின் அசுத்த போரின் போது இரண்டு பாதிரியார்களை அந்த இராணுவம் கடத்தியதுல இருவருக்கும் பங்கு உண்டு என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. இரண்டு பாதிரியார்களும் சித்திரவதை செய்யப்பட்டனர். ஆனால் இறுதியில் உயிருடன் அதிகமான மயக்க நிலையில் அரை நிர்வாணமாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். ஏழைகள் வாழும் பகுதியில் அவர்கள் செய்த பணி திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டது என்றதை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க தவறியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது உண்மை என்றால் அது அவர்களை மரணப்படைக்கு கைவிட்டதாக அர்த்தமாகும். அவர் அதை திட்டவட்டமாக மறுத்தார். அவர் விடுவிக்கப்பட்ட ரகசியமாக பணியாற்றியதாக கூறினார். இந்த நிகழ்வுகளின் போது அவருக்கு முப்பத்தி ஆறு வயது மட்டுமே. மிகவும் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவரை கூட நிலைகுலைய செய்திருக்கக்கூடிய ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலையில அவர் சிக்கிக் கொண்டார். இருந்த போதிலும் அந்த இக்கட்டான நிலையிலையும் அவர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சித்த பலருக்கு உறுதுணையாக இருந்தார். அவருக்கு சக இயேசு சபை மதகுருமார்களுடன் அவருக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தன. ஹோர்ஹேவுக்கு விடுதலை இறையியலில் ஆர்வமில்லை என்று அவர்கள் நம்பினர். அது கிறிஸ்தவ சிந்தனை மற்றும் மார்க்சிய சமூகவியல் கலவையாகும். மாறாக அவர் மென்மையான வழிபாட்டு முறையில் ஆதரவை விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு பியூனஸ் ஏரேஷன் துணை பிஷப்பாக நியமிக்கப்பட்டு பின்னர் அவர் பேராயர் ஆனார். போப் இரண்டாம் ஜான் பால் அவரை இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு கார்டினலாக ஆக்கினார். மேலும் அவர் திருச்சபையின் சிவில் சேவையான கியூரியாவில் பதவிகளை ஏற்றுக்கொண்டார். ஒரு மூத்த மதகுருவின் பல பண்புகளை தவிர்த்து எளிய ரசனைகளை கொண்ட மனிதராகவே அவர் வாழ்ந்தார். அவர் வழக்கமாக விமானங்களில் சாதாரண வகுப்பில் தான் பயணம் செய்வார். அவரது பதவியினை குறிக்கும் சிவப்பு மற்றும் ஊதா நிற ஆடைகளை விட ஒரு பாதிரியாரின் கருப்பு நிற அங்கியை அணிய விரும்பினார். தனது பிரச்சாரங்கள்ல சமூகத்துல அனைவரையும் அரவணைத்து செல்ல அழைப்பு விடுத்தார் மற்றும் சமூகத்துல ஏழைகள் மீது கவனம் செலுத்த தவறிய அரசாங்கங்களை விமர்சித்தார். உலகின் மிகவும் சமத்துவமற்ற பகுதியில் நாம் வாழ்கின்றோம். இந்த ஏற்றத்தாழ்வு மிக வேகமாக வளர்ந்தும் வருகின்றது. ஆனால் இது துயரத்தை குறைந்த அளவே நீக்கியுள்ளது என்று அவர் கூறியும் இருக்கின்றார். போப்பாக கிழக்கு ஆர்த்தடாக்ஸ் திருச்சபையுடனான ஆயிரம் ஆண்டுகால பிளவை சரிவுபடுத்த, அதாவது சரிப்படுத்த அவர் பெரும் முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதன் அடையாளமாக ஆயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் பிளவுக்கு பிறகு முதன்முறையாக கான்ஸ்டாண்டினோபிளின் முதுபெரும் தந்தை ரோம் நகரின் புதிய ஆஜராக பதவியேற்கும் விழாவில கலந்து கொண்டார். இஸ்லாமிய போராளிகள் மீதான தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாம் மதத்தை வன்முறையுடன் அடையாளம் காண்பது சரியல்ல என்று அவர் கூறினார். நான் இஸ்லாமிய வன்முறையை பற்றி பேசினால் கத்தோலிக்க வன்முறையையும் பற்றி பேச வேண்டும் என்று அவர் அறிவித்தார். அவர் அரசியல் ரீதியாக அர்ஜென்டினா அரசாங்கத்தின் ஃபாக்லாந்து தீவுகள் மீதான உரிமையை ஆதரித்தார். மேலும் அவர் ஸ்பானிஷ் பேசும் லத்தீன் அமெரிக்கராக இருந்ததால் அமெரிக்க அரசாங்கம் கியூபாவுடன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நல்லுறவை ஏற்படுத்த முயன்றபோது ஒரு முக்கியமான மத்தியஸ்தராக பணியாற்றினார். pope francis ஓரின சேர்க்கையாளர்களுக்கு சில வகையான சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கப்படுவதை ஆதரித்தார். ஆனால் அதை திருமணம் என்று அழைக்க அவர் விரும்பவில்லை. ஏனென்றால் அப்படி அழைப்பது கடவுளின் திட்டத்தை அளிக்கும் முயற்சி என்று அவர் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அவர் போப் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்ட சில நாட்களில் அவர் ரோமில் கருக்கலைப்பு எதிர்ப்பு அணிவகுப்பில் பங்கேற்றார். மேலும் கருத்தரித்த தருணத்திலிருந்து பிறக்காத குழந்தையின் உரிமைகளையும் அவர் கோரினார். அவர் மகப்பேறு மருத்துவர்களை தங்கள் மனசாட்சியை தட்டி எழுப்பும்படி அழைப்பு விடுத்தார். மேலும் அயர்லாந்து கருக்கலைப்பு குறித்த வாக்கெடுப்பை நடத்திய போது அங்குள்ள மக்கள் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கெஞ்சும் வகையில் அவர் ஒரு செய்தியையும் அனுப்பினார். பெண்களை பாதிரியாராக்குவதை அவர் எதிர்த்தார். மேலும் நோயை தவிர்க்க கருத்தடை பயன்படுத்தப்படலாம் என்பதை அவர் முதலில் ஏற்றுக்கொண்டதாக தோன்றினாலும் இந்த விஷயத்தில் பால் விஐயின் போதனையை அவர் பாராட்டினார். இது பெண்களை ஆண் திருப்திக்கான கருவிகளாக குறைக்கக்கூடும் என்று எச்சரித்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் pope francis பிலிப்பைன்ஸின் பார்வையாளர்களிடம் கருத்தடை என்பது குழந்தைகளை பறிப்பதன் மூலம் குடும்பத்தை அழிப்பதாகும் என்று அவர் கூறினார். குழந்தைகள் இல்லாது அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று அவர் கருதவில்லை. ஆனால் வேண்டுமென்றே அவர்களை தவிர்க்கும் முடிவே அக்குழந்தைக்கு அதிக சேதத்தை விளைவிப்பதாக தோன்றியது என்று அவர் கருதினார். குறிப்பாக pope francis விவாகரத்து பெற்ற மற்றும் மறுமணம் செய்த கத்தோலிக்கர்கள் நற்கருணை பெறுவதற்கு அனுமதி அளித்த முடிவை பற்றி அவர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமெரிக்காவிற்கான முன்னாள் அப்போஸ்தலிக் நன்சியோவானா பேராயர் கார்லோ மரியா விகானோ பதினொரு பக்க போர் அறிவிப்பை வெளியிட்டார். இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் சுயத்தை மறைத்து பொய்யின் அடிப்படையில் செயல்படுகின்றன, மேலும் முழு திருச்சபையையும் கழுத்தை நெரிக்கின்றன என்று பேராயர் கூறினார். அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சர்ச்சை திருச்சபையையே மூழ்கடிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. வாடிகன் விசாரணைக்கு பிறகு மெக்காரிக் இறுதியில் தாமஸ் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். கோவிட் தொற்று நோய் காலத்தில் வைரஸ் பரவுவதை தடுக்க செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் தனது வழக்கமான வருகைகளை francis ரத்து செய்தார். மேலும் கோவிட் தடுப்பூசி போடுவது ஒரு உலகளாவிய கடமை என்றும் அவர் அறிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொன்னூற்றி ஐந்து வயதில் முன்னாள் போப் பெனடிக் இறந்த பிறகு ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக தனது முன்னோடியை அடக்கம் செய்த முதல் போப் இவரானார். pope francis ஐரோப்பிய நாடுகளை சாராத நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கார்டினல்களை நியமித்தார். மேலும் அவர் பெற்றதை விட மிகவும் உலகளாவிய கண்ணோட்டமுள்ள ஒரு தேவாலயத்தை அடுத்த போப்புக்கு வழங்கியுள்ளார். அவர் ஆடம்பரமில்லாத போப்பாக இருந்தார். உதாரணத்திற்கு சிஸ்டைன் தேவாலயத்துடன் கூடிய வாடிகனின் அப்போஸ்தலிக்க அரண்மனையில் வசிக்காமல் அருகிலுள்ள நவீன கட்டிடத்தில் வசிக்க தேர்வு செய்தார். அவர் கத்தோலிக்க அமைப்பையே மாற்றியமைக்க முடியும் என்று நம்பினார். உள்நாட்டு மோதல்களை குறைத்து ஏழைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து திருச்சபையை மக்களுக்கு திருப்பி அளிப்பதன் மூலம் திருச்சபையின் வரலாற்று பணியை மேம்படுத்த விரும்பினார். காயம்பட்ட திருச்சபை தெருக்களில் இறங்கிச் செல்வதற்கும் நோயுற்று ஒதுங்கியிருக்கும் திருச்சபைக்கும் இடையே நான் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தால் நான் முதலாவதை தான் தேர்ந்தெடுப்பேன் என்றும் அவர் கூறியிருந்தார். pope francis உயிர் நீத்த கதை எல்லோர் மனதிலும் ஒரு ஆழாத்துயராக அரங்கேறியிருக்கின்றது. ஆகவே இவ்வளவு நல்லதுகள் செய்து பணியாற்றிய போப் பிரான்சிஸின் இடத்திற்கு அடுத்ததாக எவர் வரப்போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.